பகலவன் பக்கத்தில் பந்தாவை அமர்ந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திவாவின் திகட்டாத தில்லான வணக்கங்கள். முக்கனியில் சிறந்ததுமா, ஆங்கில மாதத்தில் சிறந்ததுமே, தமிழ் மாதத்தில் சிறந்த தை மூன்றும் சேர்ந்த மாமேதையாக மாற தேவையான விடாமுயற்சி பற்றி கவிதை ஒன்றை கூற வந்துள்ளேன். சிறகொடிந்த பறவையாக இருந்தாலும் சிறகை விரித்து பறக்காமல் பறக்க முயற்சி செய்யாமல் இருப்பதில்லை. முயற்சி செய்து பார். தேவை இருக்கும் வரை தேடல் இருப்பதைப் போல வெற்றி கிடைக்கும் வரை முயற்சியும் தேவை. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஒரு நாள் தோல்வி கூட இவன் அடங்க மாட்டான் என்று நம்மிடம் தோத்து போகும். எரிந்து எரிந்து மீண்டும் எரிந்து எரிந்து மீண்டு வரும் பீனிக்ஸ் பறவை போல் அருந்து அருந்து வலை விழுந்தாலும் மீண்டும் கட்டும் சிலந்தி போல் தனக்கு இரையான மீன் வரும் வரை காத்திருக்கும் கொக்கு போல் வாழ்வில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மீண்டும் எழு மனிதனே விடாமுயற்சியோடு முடியும் வரை போராடு. உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியம் முடியும் வரை விடாமுயற்சியோடு போராடு. தோல்வி அடைந்தது முயற்சிதான், நீ அல்ல. மீண்டும் முயற்சி செய். முயன்று தோற்பதை விட முயலாமல் இருப்பதே அவமானம். அதனால் முயற்சி செய் வெறியோடு, பின் கொண்டாடு வெற்றியோடு. வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி வீண் போகாது. வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள உதவும் மொழிதான் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும். என்றுமே அதனை விடாமல் இருப்பதே நம் கடமையாகும் என கூறி என் கவியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.